வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 25/9/2024 புதன்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். உடலுக்கும் உயிருக்கும் எப்போது பிணக்கு ஏற்பட்டாலும் அந்த பிணக்குதான் நோய் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகளில் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். உடல் இயக்கம் உயிர் இயக்கம் ஒன்றோடு ஒன்று ஒத்திருந்தால் உணர்ச்சி மிக இனிமையாகும். உடல் உயிர்களுக்கு காற்று, வெப்பம், தண்ணீர் உறவை சேர் செய்து தொடர்ந்து இயங்க காண்போம். உடலில் நீர் முதல் மூன்றில் ஒன்றேனும் ஓட்டங்கள் ஓட்டத்தில் தடைபட்டால் அளவு கெட்டால் உடலில் அணு அடுக்கு குலைந்து போகும், உணர்ச்சி பிறந்தா இதுவே துன்பமாகும் என்று சாமிஜி இந்த கவிதை கொடுத்திருக்கிறாங்க. வரிகள் என்ன சொல்லுது? உடலுக்கும் உயிருக்கும் எப்போது பிணக்கு ஏற்பட்டாலும் அந்த பிணக்கு தான் நோய் என்று சாமிஜி சொல்லியிருக்காங்க. நாம் இந்த உடலில் உடலுக்கும் உயிருக்கும் இடையில இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் என்ற மூன்று ஓட்டங்கள் சீராக ஓடிக்கொண்டிருந்தாதான் நம் உடலில் காந்த ஓட்டம் என்பது சீராக இருக்கும். அப்போ அந்த உடலுக்கும் உயிருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், அதே போல் காந்த ஓட்டம் இது சீராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உடலில் எந்த தடையும் இல்லாமல் இருக்கணும். அப்போது இந்த உடலில் ஒரு தடை ஏற்பட்டால் அந்த தடை தான் வலியாக, நோயாக, அதே போல் நம் உடலுக்கு உடல் உயிருக்கும் ஒரு பிரிவை ஏற்படுத்தக்கூடிய மரணமாகவும் அமைகிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒரு தொழிற்சாலை இருக்குது. அந்த தொழிற்சாலையில் ரா மெட்டீரியல் உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் அந்த உற்பத்தி ஆகக்கூடிய அந்த ரா மெட்டீரியலை அவங்க உற்பத்தி பண்ணினதுக்கு பிறகு அதில் ஏற்படக்கூடிய அந்த கழிவுகளை எல்லாத்தையும் அவங்க சுத்தப்படுத்தி அதை க்ளீன் பண்ணால் தான் அடுத்த நாள் அந்த ரா மெட்டீரியலை சிறப்பாக தயார் பண்ண முடியும். இந்த ரா மெட்டீரியலை உள்ளே அனுப்பும்போது அதற்கு தேவையான ஒரு பார்ட்ஸ் எல்லாம் தயாராகுது. இப்போ இந்த தொழிற்சாலையில் கழிவுகளோடு எதுவும் செய்ய முடியாது. அப்படி செஞ்சால் அந்த மிஷினரிஸ் எல்லாமே சீக்கிரம் பாதிப்படையும். வீட்டில் சமையல் பண்ணுறாங்க, மூன்று வேளை சமைக்கிறாங்க. இந்த சமையல் பாத்திரங்களை அடுத்தபடியாக நல்லா சுத்தப்படுத்தி அடுத்த வேளை ப்ரிப்பேர் பண்ணும்போது பாத்திரங்கள் எல்லாம் நல்லா சுத்தமாக செய்து தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. அப்போ உடை கூட ஒரு நாள் போட்ட உடையை மறுநாள் நம்மளால் போட முடியலை. அப்போது ஏதோ ஒரு கிளைமேட் காரணமாக தொடர்ந்து மழை பெய்யுது அப்படிங்கும்போது ஒரு நாள் போட்ட உடையை மறுநாள் போடும்போது நம்ம அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுறோம். ஒரு டூர்லேயே கூட நாம் அதை துவைச்சு நம்ம சரி செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படும் போது அந்த சூழலில் நாம் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறது தெரியுது நல்லா. இதை நான் ஏன் இங்கே சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், உச்சி முதல் பாதம் வரையில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் சிறப்பாக அது இயங்க வேண்டும். அப்போது அந்த இயக்கத்துக்கு உண்டான ஒரு உழைப்பு இல்லாமல் இருந்தாலும் இப்போ இந்த கால கட்டங்களில் பார்த்திங்கன்னா நிறைய ஒரு சூழலில் விஞ்ஞான வளர்ச்சியில் நம்ம பயன்படுத்தக்கூடிய அத்தனையும் துணி துவைக்கிறதுலேருந்து மிக்சி, கிரைண்டரு, என்னென்ன விஞ்ஞான பொருட்கள் இருக்கோ வளர்ச்சி அடையுதோ அதெல்லாம் பயன்படுத்தி நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ நம்முடைய உடல் உழைப்பு என்பது ரொம்ப குறைஞ்சிருச்சு. அந்த உடல் உழைப்பு குறைய குறைய நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு எந்த விதமான ஒரு சிரமமும் இல்லாத அளவில் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம உடலை நல்லா தினந்தோறும் தூய்மை செய்து கொள்ளணும். அப்படி தூய்மை செய்து கொள்ளும் பொழுது நமக்கு சிரமமே இருக்காது. ஒரு சின்ன உதாரணம், நமக்கு ஒரு தும்மல் வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் உடலில் இருக்கக்கூடிய அந்த ஈர அந்த தன்மை போகணுங்கிறதுக்காக தும்மல் வருது. அந்த தும்மலுக்காக நம்ம டாக்டர்கிட்ட போய் மெடிசன் எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் அது மூக்கு சளியாக மாறும். அந்த மூக்கு சளி சிரமம் இருக்குன்னு சொல்லிட்டு சளி வந்தால் நல்லா அலறி சிந்துனா ஒரு 10 தடவை சிந்தும் போது அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை வெளியே எடுத்துடும். அதே இந்த மூக்கு சளி டாக்டர்கிட்ட போனோம்னா அது நெஞ்சு சளியாக மாறும். அந்த நெஞ்சு சளி திரும்ப ஆஸ்மாவாக மாறும். ஆஸ்மா தான் அது காலத்தால் அது கேன்சரில் கொண்டு வந்து விட்டுடும். நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? உடலுக்கும் உயிருக்கும் எப்போது பிணக்கு ஏற்பட்டாலும் அந்த பிணக்கு தான் நோய். நோயே நமக்கு வராத அளவுக்கு நம்ம உச்சி முதல் பாதம் வரையில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் நாம் தினந்தோறும் தூய்மை செய்து நம்ம வாழும்போது நாம் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சிகரமாக வாழலாம். சாமிஜியினுடைய எளிய முறையில் உள்ள அந்த பயிற்சிகள் நாம் சிறப்பாக செய்து வரும்போது, உயிர் நல பயிற்சியையும் சிறப்பாக செய்து வரும்போது இந்த உடலுக்கும் உயிருக்கும் நட்பு ஏற்படும். அது நமக்கு ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையாக, நம் உடல் ஆரோக்கியமுள்ள வாழ்க்கையாக நாம் அமையும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.